உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவதுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புன்றது கம்பல்சரி கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம 1000 விஷயங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாலே நாலு ரீசன் மட்டும்தான் உண்டு, நாலே நாலு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. அது என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது முதல்ல ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படுறாங்க, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு காரணம், கஷ்டப்படுறதுக்கு காரணம் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, வளர்ச்சின்றதே இருக்காது. ரெண்டாவது காரணம் அதாவதுன்றது சதி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சத்ருக்கள், அதாவது திஷ்டின்னு சொல்லலாம், சதின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் திசா புத்தி கெட்டு போனால் அவங்களோட வளர்ச்சி இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். நாலாவது வந்து சனி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு நாலே நாலு காரணம்தான். ஒன்று தோஷங்கள், ரெண்டாவது சதி, மூணாவதுன்றது திசா புத்தி, நாலாவது சனி. அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக வேண்டிய நேரத்தில் கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கிறதில்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறதில்ல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கிறதில்ல, படிப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இருக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை, புத்திர பாக்கியம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யாருங்க சொன்னது தோஷமெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அவர் பார்த்தா தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு, இவர் பார்த்தா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எதை நம்புறது அப்படின்ற அந்த குழப்பம் நமக்குள்ளார கண்டிப்பாக வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் வந்து இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, பலன் சொல்லலை, லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். அதாவது தோஷம் அப்படின்றது முதல் தோஷம் நாகதோஷம், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றது அதை பார்க்க போகிறோம். அடுத்தது செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா thara dosham அப்படின்றது எந்த இடத்துல இருந்தால் தோஷம்ன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புத்தர தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் புத்தர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது காலசர்ப தோஷம், எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் காலசர்ப தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம். அடுத்தது அதாவது பார்த்திங்கன்னா சகட தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக தான் எந்த ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம்ன்றது ஒன்றாம் இடம். அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த காணொலியில் இப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷங்கள் அப்படின்றது மிக விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம அருமையாக அற்புதமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதே போக ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதே அந்த நம்ம அது இல்லாத போது தான் அதனோட அருமை நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த காணொலியில் நீங்கள் கேட்கும்போது உடனே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க, மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இது மாதிரி அந்தந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம்ன்றதை பற்றி தெளிவாக நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை முதல்ல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த காணொலி எடுத்து பாருங்கள். அவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னது உண்மை அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் தோஷத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், இன்றைக்கி நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இறங்கிக்கிட்டு வளர முடியாமல், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் இல்லாமல், நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா நம்ம ஜாதகம்தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ முடியும். இப்போ ஒரு உதாரணம், குழந்தை பாக்கியம் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும், ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்காத வேண்டுதல் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே செய்வோம். அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் 4 காரணம் நல்லா இருக்கணும். நான் சொன்னது தோஷம் இல்லாமல், திசா புத்தி நல்லா இருந்து, மனதிலாக்கில் சதி இல்லாமல், சனி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் வளர முடியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் நம்மக்கிட்ட கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால், அதாவதுன்றது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம பிறந்த லக்னத்துக்கு அதாவது என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதாவது எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அது தோஷமாகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு குழந்தைங்க இல்லை அப்படின்னா ஒரு ஜாதகர்கிட்ட போய் பார்ப்போம், உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு நிறைய தடைகள் கொடுத்துருக்கோம், வாரிசு இல்லாமல் குழப்பத்தில் இருந்திருப்போம், அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. சரிங்களா? அது எந்த இடத்துல இருந்தால் புத்திர தோஷம். அதேமாதிரி நிறைய பேருக்கு திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருப்போம், அவங்களுக்கெல்லாம் திருமணம் தடையாக இருக்கும், அமையவே அமையலை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே அதாவது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று நாகதோஷம்னு சொல்லுவாங்க, அல்லது செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருப்பாங்க, டைவர்ஸ் ஆகிருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வயசு மீறி போயிட்டுருக்கும், கல்யாணம் பண்ண முடியாது இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் பார்த்தா தார தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய ஜாதகம், இப்போ நம்ம வந்து பொது பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசியை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். இது ராசிக்கு நம்ம பலன் சொல்ல, லக்னத்தை அடிப்படையாக பலன் சொல்கிறோம். அதாவது நம்ம ஜாதகம் கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்தா அந்த ஜாதகர் எந்த அடிப்படையில் சொல்லுவாங்க? லக்னத்தை அடிப்படையாக தான் பலன்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு லக்னத்தை அடிப்படையாக வச்சு எந்தெந்த இடத்துல எந்தெந்த தோஷம் இருந்தால், கிரகங்கள் இருந்தால் அது தோஷம் ஆகும், அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் நாம் வந்து பேச போகிறோங்க. சரிங்களா? அதில் முதலாவதாக நம்ம பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா நாகதோஷத்தை பற்றி பேச போகிறோம். நாகதோஷம்னா என்ன? அதாவது நாகதோஷம் என்னாலும் ராகு கேதுனாலும் ரெண்டுமே ஒன்று தான், வெவ்வேறுலாம் கிடையாது. நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம். ஒன்று நாகதோஷம், இல்லை ராகு கேது, இது ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி எப்பயுமே 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும், 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் 8ஆம் இடத்துல கேது இருக்கும். இது மாறி கூட வரும், இங்கே கேது அங்கே ராகு கூட வரும், அப்படி நம்ம சொல்ல முடியாது. பொதுவாக 1 2 7 8 ராகு கேது இருந்தால் அதுக்கு பேர் தான் நாகதோஷம். சரிங்களா? அப்போ இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக உங்கள் லக்னத்தில் இருந்தாலோ, அடுத்தது 2வது வீடு கும்பராசியில் இருந்தாலோ, அதே 7வது வீடு கடக ராசியில் இருந்தாலோ, 8வது வீடு சிம்ம ராசியில் இருந்தாலோ ராகு கேது இருந்தால், நான் சொன்னது 4 வீடு என்னென்னா, இப்போ உங்கள் லக்னம் மகர லக்னத்தில் இருந்தாலோ, அடுத்தது வந்து கும்ப ராசியில் இருந்தாலோ, அடுத்தது வந்து கடக ராசியில் இருந்தாலோ, சிம்ம ராசியில் இருந்தாலோ ராகு கேது இருந்தால் இதுக்கு பேரு தான் நாகதோஷம். இதனால நிறைய பேருக்கு திருமணம் தடையாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்க்க போகிறது செவ்வாய் தோஷம். இப்போ பொதுவாக செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, 2, 4, 7, 8, 12. அப்போ இந்த 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அதே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ஆங்கார தோஷம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம்னாலும் ஆங்கார தோஷம்னாலும் ரெண்டும் ஒன்று தான். அப்போ உங்களுக்கு ரெண்டாவது வீடுன்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது நாலாவது வீடு மேச ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது ஏழாவது வீடு கடக ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது எட்டாவது வீடு சிம்ம ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது 12வது வீடு தனுசு ராசியில் செவ்வாய் இருந்தாலோ கண்டிப்பாக இது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு சிலருக்கு வந்து அதாவது பார்வைகள் கூட இருக்குது. அந்த பார்வைக்கு கூட நம்ம பரிகாரங்கள் சொல்லலாம். சரிங்களா? இப்போ பொதுவாக மேசம், கடகம், விருச்சகம், மகரத்தில் அதாவது ராகு கேது கூட சேர்ந்து இருந்தாலும் அல்லது அவர்கள் பார்க்கப்பட்டாலும் பரிகாரம் என்பார். மேசம் விருச்சகம் தன் சொந்த வீட்டில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் ஆகாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது மூணாவது தோஷம் அப்படின்றது தார தோஷம். தார தோஷம்னா என்ன? இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்பாக இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. ஆனால் கல்யாணன்றதை பார்த்தா ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். என்ன காரணம் கொண்டு போய் கொடுத்து பார்த்தா உங்களுக்கு தார தோஷம் இருக்குது, அது கழிச்சாதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் வச்சு தாலி கட்டிட்டு வெட்டிட்டு கல்யாணம் பண்ணனா பொண்டாட்டி ஒன்று, சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் தார தோஷம். அது எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கு அதாவது 7ஆம் இடம் 8ஆம் இடம், 7 8. அப்போ அந்த 7 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் அதுக்கு பேர் வந்து தார தோஷம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார தோஷம்னா கடக ராசியிலேயோ சிம்ம ராசியிலேயோ சனி இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ இதுக்கு பேர் தான் தார தோஷம். சரிங்களா? அடுத்த தோஷம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம். புத்திர தோஷம்னா என்ன? குழந்தை பாக்கியத்தை தள்ளி போகிற தோஷம். நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே இருக்காது. அப்போ இல்லாதவங்க நிறைய ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அதுலேயும் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து கேட்டு அப்போ அந்த புத்திர தோஷம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. சரிங்களா? அப்போ எங்கே இருந்தால் புத்திர தோஷம், என்ன இருந்தால் புத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம லக்னத்துக்கு 5வது வீடு தான் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்துக்கு வந்து எந்த வீடுனா உங்களுக்கு ரிஷப ராசி தான் 5வது வீடு. அந்த 5வது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனியோ குருவோ இருந்தால் தாமதம் ஆகும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் ராகுவோ கேதுவோ சனியோ குருவோ இருந்தால் அதுக்கு பேர் புத்திர தோஷம். அதனால நிறைய பேருக்கு 75% பேருக்கு புத்திர பாக்கியம் தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண் இருந்து பெண் இல்லாமல் போகலாம், பெண் இருந்து ஆண் இல்லாமல் போகலாம், ஒரு சிலருக்கு ரெண்டுமே இல்லாத கூட போகலாம். அது முதல்ல என்னன்றதை நீங்கள் பாருங்கள், ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வர்க்க தோஷம். வர்க்க தோஷம்பாங்க, பித்ருக்கள் தோஷம்பாங்க, பூரி புண்ணி சாபம்னு சொல்லுவாங்க, சாமி குறைபாடுன்னு சொல்லுவாங்க, பெண் சாபத்தீடு இருக்குதுன்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள் உயிரிட்ட நேரம் சரியில்லை, முன்னோர்கள் ஆத்மா வந்து இன்னும் போய் சொர்க்கத்துக்கு போகலாம்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வர்க்க தோஷம்தான். அப்போ எங்கே இருந்தால் வர்க்க தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் ரெண்டு கிரகம் ஒன்றா சேர்ந்து இருந்தால் அதுக்கு பேர் வர்க்க தோஷம். அதுவே குறிப்பாக 5, 7, 9 இருந்தால் வர்க்க தோஷம். வர்க்க தோஷம் சூரியனும் சனியும் 5, 7, 9. அந்த 5, 7, 9ன்னு சொல்கிறோம்னா அஞ்சாவது வீடு உங்களுக்கு எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்னு சொல்கிறது வந்து கடக ராசி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது வந்து கன்னி ராசி. அப்போ உங்களுக்கு வந்து ரிஷப ராசியிலேயோ கடக ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ சூரியன் சனி ஒன்றா சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். அப்படி சேர்ந்திருந்தால் வர்க்க தோஷம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சர லக்னம். சரம் அப்படின்னா 2, 7 குடையவன் மாரகாதிபதி. பொதுவாக மகர ராசி அப்படின்னா 2, 7 குடையவன் மாரகாதிபதி. அப்போ 2 குடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா கும்பராசி. இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாவது ராசின்றது கும்பராசி இல்லையா? அந்த கும்பராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ உங்களுக்கு ஏழாவது ராசி யாருன்னா கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ ரெண்டாவது ராசிக்கு அதிபதி சனி பகவானும் ஏழாவது ராசிக்கு அதிபதி சந்திர பகவானும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய திசா புத்தியோ சந்திரனுடைய திசா புத்தியோ நடந்தால் நிச்சயம் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கவே மாட்டார். உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், இதுக்கு முன்னாலே நடந்த காலங்கள் எடுத்து பாருங்கள். எப்பயாவது சனி திசா புத்தியோ சந்திரனுடைய திசா புத்தியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை கொடுத்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுத்துருக்காது. அது உங்களுக்கு வந்து கெடுபலனை தான் கொடுத்துருப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி அந்த சனியும் சந்திரனும் உங்கள் லக்னத்துக்கு 10வது வீட்டில், 10வது வீடுன்னா எந்த வீடு? இன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு 10வது வீடு யாருதுன்னா துலா ராசி. அந்த துலாம் ராசியில் அதாவது சனியோ சந்திரனோ இருந்தால் அதுவும் உங்களுக்கு வர்க்க தோஷம்.
லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல மாரகாதிபதி போய் உட்காரும் பொழுது உங்களுக்கு வர்க்க தோஷம் ஏற்படுது. அதுதான் சனியாவது சந்திரனாவது உக்காந்தா வர்க்க தோஷம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மகர லக்னத்தில் பிறந்தவங்களா நீங்கள் இருந்தாலும் சரி, மகர ராசியில் நீங்கள் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது 3வது வீடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியோ, 6வது வீடு மிதுன ராசியோ, 8வது வீடு சிம்ம ராசியிலேயோ, 12வது வீடு தனசு ராசியிலேயோ, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருந்தாருன்னா 3 6 8 12, 3 6 8 12 போய் குரு பகவான் உக்காந்தாருன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சகடை யோகம்னு சொல்லுவாங்க. சகட தோஷம், நலி நலக்கங்கள் கொடுக்கறது, ஹெல்த்து கெடுக்கிறது, உடல் உபாதிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று மாறி மாறி வர்றது, ஏதோ ஒரு வகையில் நமக்கு மருத்துவ சார்ந்த செலவுகள் கொடுக்கறதுக்கு பேர் வந்து சகட தோஷம்னு சொல்லுவாங்க. அப்படி நான் சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் அதாவது வந்து என்ன பண்ணுறேன், மீன ராசியிலேயோ, அடுத்தது மிதுன ராசியிலேயோ, சிம்ம ராசியிலேயோ, தனுசு ராசியிலேயோ நிச்சயம் பாருங்கள், இந்த ராசியில் குரு பகவான் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் உட்கார்ந்துருந்தாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்த்துக்கு எடுத்துக்கிட்டே இருப்பார். சகட யோகம், ஏதோ ஒரு சகடை, ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார். இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 12 கட்டத்தில் சனி சந்திரன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்னா பாருங்கள். சனியும் சந்திரனும் எந்த ராசியில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி சேர்ந்திருந்தா அதுக்கு பேர் வந்து புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை தவிர அடுத்தது வந்து ராகு கேது. இந்த ராகு கேதுக்குள்ளாரியே எல்லா கிரகம் அடங்கியிருந்தா அது உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ராகுவும் கேதுவும் எல்லாமே உள்ளாரையே இருக்கணும், ஒன்று கூட வெளியில் போயிடக்கூடாது. ராகு கேதுல மாறி மாறி அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்தால் அது தோஷம் இல்லைங்க. எல்லாமே இந்த ராகு கேதுக்குள்ளாரியே அடங்கியிருந்தால் அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால சர்ப தோஷம். இதனால நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்கும், வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும், கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி. சரிங்களா? இதுபோல் இந்த மாதிரி தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? ஏன்னா ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஆனால் ஒரு மனிதன் அழியிறாங்க, கஷ்டப்படுறாங்க, முன்னேற முடியல அப்படின்னா அதுக்கு நாலே நாலு காரணம்தான். முதல் காரணம் இந்த தோஷங்கள் தான். ரெண்டாவது காரணம் திசா புத்தி, மூணாவது காரணம் சனி, நாலாவது காரணம் நம்மளை சுற்றி இருக்கிற சதி, போட்டி பொறாமைகள். இந்த நாலு எது இருந்தாலும் ஒரு மனுஷனால் வளர முடியாது. அப்போ முதல் காரணம் இந்த விட தோஷம்தான். இந்த தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா முதல்ல அது பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா நீங்கள் நான் சொன்னதுக்கும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு கம்பேர் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நாகதோஷத்தை சொன்னேன். அப்போ 1 2 7 8 இருக்கிறாரா, 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கிறாரா, 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் சொன்னேன். இது மாதிரி உங்களுக்கு வந்து ராகு கேது சனி அதாவது குரு இருக்கிறாரா, அந்த மாதிரி உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆனால் நீங்களே இதை வந்து கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அப்படி இருந்துருச்சுன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, ஜானி யாருன்னா முளம் சரியக்கூடிய நிலைமை தான் நம்ம நிலைமை. அப்படி இருந்தால் அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு ஆலோசனை பண்ணி அதுக்கு என்ன வழிமுறைன்றது முதல்ல பண்ணுங்க. சரிங்களா? இதுபோல் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நமக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எதாவது சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.